அதாவது விஜய் அண்ட் சீமான் இது ரெண்டு பேர்ல யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு ரெண்டு பேருமே வேணாம்.
2026ல யார் ஓட்டு போடுவீங்க?
2026ல் ரொம்ப வருஷமாக நம்ம தமிழ்நாட்டில் திராவிட கட்சி ஆட்சியில் இருக்குது. ஒரு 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 மாற்றம் வேணும். படித்தவங்க வரட்டும்.
படிச்சவங்க அது யாரு சொல்ல முடியுமா?
இல்லை, படித்தவங்க யாருன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேணாம்.
இல்ல சொல்லுங்க. அதாவது விஜய் அண்ட் சீமான் இது ரெண்டு பேர்ல யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு ரெண்டு பேருமே வேணாம்.
ரெண்டு பேரும் வேணாம். annamalai
ரெண்டு பேரும் வேணாம். annamalai அவரோட கொஞ்சம் அவரோட இது பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்சைட்ஃபுல்லாக இருக்குது. அவர் டேட்டா வச்சுட்டு பேசுகிறாரு. அவர் படித்தவர். அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு I feel.
தமிழ்நாட்டுல BJP பார்த்தனாக்கா வரவே வராதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்க வந்து பார்த்தனாக்கா BJP வரணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதை பத்தி நீங்க கருத்து என்ன?
அப்படி ஒன்றும் இல்லைங்க, அவர் வரவே வராதுன்னு சொல்கிறாங்க. பட் அவங்க க்ரோ ஆகிட்டு வராங்க இப்போதான்.
growth ஆயின்னு வராங்க.
ஆமாம்,
அப்ப 2020ல ஆட்சி முடிகிற அளவுக்கு growth ஆயிட்டாங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. அது தேர்தல் டைம்ல தான் சொல்ல முடியும் கூட்டணி கட்சி எப்படி வருது. பட் அவங்க தனிப்பெரும் கட்சியாக வர முடியாது. அவங்களோட தனிப்பெரும் கட்சியாக வர முடியாது. பட் கூட்டணி கட்சிகள் எப்படி இருக்குன்னு சேர்த்து அது பிரகாரம் வரலாம்.
அவங்க எப்படி நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்தியா இப்போ பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆகிட்டு இருக்கு. ஆஃப்டர் BJP இது வந்து தான் நம்ம இந்தியாவோட க்ரோத் உங்களுக்கு தெரியும், இந்தியாவோட க்ரோத் எப்படி இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு அவங்க தமிழ்நாடுக்கு வந்தால் நம்மளுக்கு இன்னும் க்ரோத் இருக்கும்.
இல்லை, அவங்க பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எதுவுமே பார்க்க மாட்றாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட ஹாட் நியூஸ் GST தான், எல்லாத்துக்குமே GST அதிகமாக இது பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க வந்தால் எப்படி நல்லது பண்ணுவாங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி இல்லைங்க. GST முன்னாடியே இருந்தது, இப்போ இருக்குது. முன்னாடி வேற மாதிரி இது இருந்தது GST.
எல்லாத்தையும் இப்போ உயர்த்திட்டே வராங்க.
இல்லை, அப்படி அதை உயர்த்திட்டு வரலன்னு சொல்ல முடியாது, உயர்த்தி வராங்கன்னு சொல்ல முடியாது. முன்னாடி இருந்து டாக்ஸஸ் வேற மாதிரி இருந்தது, இப்போ வேற மாதிரி GST இப்போ ஒரே சிஸ்டமாக பண்ணியிருக்காங்க. Okay bro.